മംഗല വാൾവത മാണലിൽ തവം ഇരുതാൾ കാമാണലിൽ തവം ഇരുതാൾ കാമാക്ഷി മംഗള വാൾവതും മാങ്കാടനിലേ தணலில் தவம் இருந்தாள் காமாட்சி செந்தணலில் தவம் இருந்தாள் காமாட்சி மகேசனின் சாபம் தீர்க்கமாக காட்டிலே தவம் இருந்தால் காமாட்சி மகேசனின் சாபம் தீர்க்கமாக காட்டிலே தவம் இருந்தால் காமாட்சி தவம் இருந்தால் காங்கமாக தீ வீரப் விரதம் மிருந்து நல் வரம் பெற்ற காமாட்சி தீ விரதம் இருந்து நல் வரம் பெற்ற காமாட்சி திருமண கோலத்துடன் காட்சியை தந்தருளும் കോല തുടക്ഷി തരുളും മംഗളവാൾ മാഡതിലേ തണലിൽ തവം ഇരുതാൾ കാമാക്ഷി ഷെന്തണലിൽ തവം കാമാി मगे सنين सबम तीर्कम गाटिले तव मिरुंदागळका मुख्शी तव मिरुंदागळका मुख्शी आदि शंकरर अर्द मेरु श्री चक्रं दीरुबी रूबी மாங்காட்டின் சூட்டை தணித்து குளிர செய்து படுத்திய மாங்காட்டின் சூட்டை தணித்து குளிர செய்து சாந்தப்படுத்திய மங்கல வாழ்வதரும் மாங்காடுதனிலேயே தணலில் தபம் இருந்தாள் காங்மாக செந்தலில் தபம் இருந்தாள் காங்மாஷி மகேசனின் சாபம் தீர்க்கமாக காட்டிலே தவமிருந்தகங்கள் காமாட்சி தவமிருந்தகமாக ஆறு வாரம் விரதமிருந்தால் நினைத்த காரியம் நடந்திடுமே ஆறு வாரம் விரதமிருந்தால் இருந்தால் நினைத்த காரியம் நடந்திடுமே திரதோஷம் நீங்கி நல்வாழ்வு கையே கூடிடுமே தோஷம் நீங்கி நல்வாழ்வு கையே கூடிடுமே பக்தியுடன் பம் பாரத்தை இறக்கிடவே பக்தியுட பாரத்தை இறக்கிடவே ശക്തിയുടൻ നം സോമയും വഴി ചെയ്യും ശക്തിയുടൻ നം സോമയും വഴി ചെയ്യും മങ്കലാൾ വരും മാങ്കിലേ തണലിൽ തവം കാമാക്ഷിതൾ കാമാക്ഷി மகேசனின் சாபம் தீர்க்கமா காட்டிலே தவம் காமாட்சி தவமிருந்தகள் காமாட்சி தவமிருந்தாள் காமாட்சி